Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
என்ன சார், இப்போ மதுரைக்காரரு, madurai adheenam, மதுரை ஆதீனம்னாலே மதுரையில் அதுக்கு ஒரு தனி மரியாதை உண்டு, இடம் உண்டு. பெரிய பெரிய அரசியல்வாதிகள் வந்து போன இடம். மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாம் மத நல்லிணக்க மாநாடு மாதிரி அங்கே பைபிளை பற்றியும் குரானை பற்றியும் பழைய ம madurai adheenam நல்லா பேசுவார். திராவிட இயக்க மேடையில் ஏறி இந்தி எதிர்ப்பு பிரச்சாரம் செய்தவர், ஈழத்துக்கு ஆதரவாக டெசோ மாநாடு ஒருங்கிணைத்தவர் வந்து madurai adheenam. நான் பேசுறது எல்லாமே செத்து போன அந்த மதுரை ஆதீனத்தை பற்றி. ஆனால் இப்போ இந்த madurai adheenam பெரும்பாலும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக, திராவிட இயக்கத்துக்கு எதிராக தான் தொடர்ச்சியாக பேசுகிறாரு. இந்த நிலையில் அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அவர் உயிருக்கே ஆபத்து, தொப்பி போட்டு இறங்கின ஒருத்தர் வந்து காரை வச்சு என்னை இது பண்ணாரு, என் மீனாட்சி என்னை காப்பாத்திட்டா அப்படின்னு ஜேபி நட்டா, ஆர் என் ரவினா இருக்கிற மேடையில் சொல்லியிருக்காரு. மதுரை ஆதீனத்தை கொலை செய்கிற அளவுக்கு அவருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் தமிழ்நாட்டில் இருக்கா?
அதாவது மதுரை ஆதீன மடம், ஆதீன மடங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு இருபது மடம் இருக்குது. இருபது மடத்தில் வந்து மதுரை ஆதீன மடம் தான் ரொம்ப பழமை வாய்ந்தது. ஏழாம் நூற்றாண்டில் உருவானது. ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்பு திருஞான சம்பந்தரார் உருவாக்கப்பட்டது தான் அந்த மடம். அந்த மடத்தில் அதுக்கப்புறம் வந்து பல இடங்களில் மடங்கள் ஆரம்பி ஆதீனங்கள் நிறையா இருபது ஆதீனம் இருக்கணும் இல்லையா? இது எல்லாமே சைவ சித்தாந்தத்தை வளர்த்தெடுப்பதற்கும் சைவ சமயத்துடைய புகழை பரப்புவதற்கும் அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான். அதை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்டது. அதில் மூத்த மடம் மதுரை மடம். ஸோ இந்த மதுரை மடத்தோட ஆதீனமாக இருக்கக்கூடியது இப்போ ஞானசம்பந்தர் இந்த பேரில் இருக்காங்க.
இவங்க எல்லாருமே ஒன்றா. அந்த மாயவரத்தில் ஒரு மடம் உண்டு, திரு தர்மாபுராதீனம்.
இல்லை, அந்தந்த தர்மபுரம் ஆதீனம்னு ஒன்று இருக்கு.
ஆனால் எல்லாமே சைவம் தான், சைவ சித்தாந்தத்தை இது பண்ணுறது.
ஆமாம் ஆமாம், எல்லா ஆதீனம்னாலே சிவனை வழிபடக்கூடிய சைவர்களுக்கான மடம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆதீனம் வந்து என்ன அப்படின்னா, கடைசியில் தன்னைத்தானே அடகு வச்சுக்கிட்ட ஒரு மோசமான ஒரு கேடு கெட்ட ஒரு நபராக madurai adheenam மாறிவிட்டார். இந்த ஆளை ஏன் அவ்வளோ மரியாதைலாம் பேசுறேன்னா, இந்த ஆள்னால இந்த நாட்டில் தமிழ் அமைதியாக இருக்க தமிழ்நாட்டில் கலவரத்தை உண்டு பண்ணும் நோக்கத்தோடு மத துவேஷத்தோட பேசி, ஏன்னா இந்த அமைதியாக இருக்க மக்கள்கிட்ட இந்த அமைதியை குலைப்பதற்கு கைக்கூலி வாங்கி கொண்டு ஒரு கைக்கூலியாக செயல்படுவோம் தான் இந்த madurai adheenam.
அப்போ அவர் சைவ சித்தாந்தத்தை பரப்பலையா?
அந்த ஆள் எங்கெங்க பரப்புனாரு? ஏன்னா ஏங்க எவனோ ஒரு ஈத்திர பயல டிரைவராக போட்டு அந்த காரை எடுத்துகிட்டு வந்து அவன் குண்டக்க மண்டக்க ஃபோர் வே ரோட்டில் எய்தாப்பில் வண்டி வருதுன்னு கூட தெரியாமல் போய் குறுக்க போனதில் நல்ல வேளை எய்தாப்பில் வண்டி அடிச்சிருந்துச்சின்னு வைங்க, உருண்டுருப்பார்.
அவன் கொஞ்சம் நிதானமாக வந்தான்.
நிதானமாக அவன் ஸ்லோவாக, ஏன்னா அங்கே பேரிகார்டு தான் இருந்ததுனால அவன் எய்தா பக்கத்தில் வந்தவன் நிதானமாக வந்ததுனால கடைசி டிப்பில் அடிச்சிருச்சு.
கள்ளக்குறிச்சி ஹை ரோடு இது. ஆமாம்,
ஆமாம், ஹைவேல. இதே நேராக வந்து அடிச்சிருந்ததுன்னு வைங்க,
ம் அவன் நேருக்கு நேரம் தான் பெரிய இதாயிருக்கும்.
ஆதீன ரோட்டில் உருண்டு இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆள் நீ வந்து இந்த மாநாட்டுக்கு தனிப்பட்ட முறையில் யார் வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம், அது வேறு விஷயம். ஒரு அரசியல் கட்சி கூட்டக்கூடிய மாநாட்டுக்கு உனக்கு சைவ சித்தாந்தத்தை பற்றி தெரியாதா? சைவ சித்தாந்தத்தையும் சைவர்களை பற்றியும் பேசுவதற்கு rn ravi வந்து சொல்லி கொடுத்தாதான் உனக்கு தெரியுமா? மாநாட்டில் பேசினாதான் உனக்கு தெரியுமா? ஜேபி நட்டா வந்து டெல்லியிலேருந்து வந்து சொல்லி கொடுத்தாதான் தெரியுமா?
அவங்க சைவ பற்றாளர்கள் இல்லையா?
ஏங்க அவங்களுக்கு சைவத்துக்கு என்னங்க சம்மந்தம் இருக்குது?
ஆர் என் ரவி ஆர்எஸ்எஸ் பற்றாளர்கள்.
அவர்கள் சைவத்துக்கு எதிரிகள்ங்க. சைவ மதத்தை கொண்டு போய் இந்து மதத்தில் அடைக்கலம் பண்ணவங்க தாங்க அவங்க.
சைவ சித்தாந்தம்ங்கிறது இந்துங்கிற வரையறுக்குள்ள வராது.
ஏங்க இந்துன்றதுக்குள்ளே வந்துருச்சு சட்டப்படி, இந்திய அரசியல் சட்டப்படி இப்போ கொண்டு வந்துட்டாங்க.
இப்போ கொண்டு சட்டப்படியும் கொண்டு வந்திருக்காங்க.
ஆனால் அது வேற. லிங்காயத்துகள் அதனால தான் கர்நாடகாவில் போராடிட்டு இருக்காங்க. நாங்கள் we are not Hindus, we are Lingayat Lingayat அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
separate செப்பரேட்டாக எங்களுக்கு கொடுங்கன்னு தானே கேட்குறாங்க. சித்தராமையா கூட ஏதோ ஒன்று பண்ணாரு, ஆனால் அதை எடுபடல.
அந்த இந்த பண்ணாரு, கூட்டம் கூடிச்சு. ஆனால் வந்து அரசியல் சட்டத்தில் மாற்றுனதுனால சரி தனித்தனியாக துண்டு துண்டாக பல மதங்கள் ஆயிரும்னு இருக்காங்க.
bjp அதை விரும்பல. ஏன்னா அவங்களுடைய ஓட் பேங்கே லிங்காயத்து தான்.
ஆமாம், அதை விரும்பலை அப்படின்ற மாதிரி இந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்கக்கூடிய நேரத்தில் இவர்களெல்லாம் கைக்கூலிகளாக மாறி, ஏன்னா ஒரு சன்னியாசி ஒரு ஞானி எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியாமல் ஒருத்தனை இடிச்சிட்டாயா, ஒரு லேசாக இடிச்சிட்டான், கடைசியில் லைட்டாக டிப்பில் மோதிடுச்சு. சரி தம்பி போயிட்டு வாங்க, சரி ரைட், எல்லாம் மீனாட்சி பார்த்துக்குவா, பார்த்து போங்க தம்பி, இப்படி வந்துன்னா என் உயிர் போயிருக்கு இல்லை உங்கள் உயிர் போயிருக்கு, போங்க.
பார்த்து போகிறதுலையே பார்த்து போகிறதுலையே தம்பி.
இப்படி இருந்தவங்க தான் ஞானி சன்னியாசிகள். ஞானி சன்னியாசி இந்த மாதிரி சொகுசு டொயோட்டா கார்லலாம் வரமாட்டாங்க. மடத்து காசை நல்லா மூணு வேளை தின்னுபிட்டு மூக்கு முடிக்க, ஏன்னா நீ வந்து இப்போ இப்போ ஒரு கோடி ரூபா காரையும் வாங்கிட்டு இதில் சுற்றுற வந்து சன்னியாசியோ ஞானியோ, நீ என்ன மதத்தை பரப்புற, எங்கே போய் சைவத்தை பரப்புன, எங்கே பேசுன, இதுதான் சைவத்தை பரப்புற லட்சணமா அது? பாகிஸ்தான்காரன் அவனை கொல்ல பார்த்தோன்னா பாகிஸ்தான் எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியுமா? முதல்ல
முதல் பாகிஸ்தான்காரருக்கு madurai adheenam தெரியுமா?
இது தெரியுமா? அதை தான் சொல்கிறேன். யார் யார் அது பாப்பா, டேய் உங்கள் பஞ்சாயத்தில் ஏ எவனா பார்த்தாலும் எங்களை ஏன்டா இழுக்கிறீங்க அப்படின்னு.
பாகிஸ்தான்காரர் இவரை நாம் இல்ல ஏதோ பார்டர்ல சொன்னா ஓகே.
பரவாயில்ல, ப மதுரை எங்கே இருக்கு, இது எங்கே இருக்குன்னு பாகிஸ்தான்காரனுக்கு தெரியுமா?
மதுரை வடக்கு வடக்கு பாசி வீதியில இருக்கிற படம்
ஜெட்டா எங்கே இருக்குன்னு இவருக்கு தெரியுமா?
நிறைய விஜயகாந்த் படம்லாம் இப்ப வல்லரசு இதெல்லாம் பார்த்து,
பார்த்துருப்பார் போல. இப்போ ஆதீனமான ஆள் தானே சமீபத்தில், அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்துருப்பார்.
வல்லரசு, நரசிம்மா, பாகிஸ்தான் தீவிரவாதி தமிழ்ல பேசுறான் படத்துல.
நரசிம்மாலாம் பார்த்துட்டு நாட்டின் இருக்கான் இருப்பான் போல. ஒருவேளை மதுரை, ஏன்னா அந்த மீனாட்சி சித்திர திருவிழாவில் வந்து வெடிகுண்டு வைக்க வருவாங்க தீவிரவாதி, கள்ளழகரில் வருவாங்க தீவிரவாதிகள், அந்த மாதிரி நினச்சா போல தான்.
ஒரு படம் கள்ளழகர், கள்ளழகர். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள அப்படி எந்த சம்பவமே நடந்தது கிடையாது.
இல்லை அதை தான் சொல்கிறேன்.
கோவை குண்டுவெடிப்பு தனி.
அதான் அதாவது என்னென்னா, இந்த மாதிரி விஜயகாந்த் படத்தை பார்த்துட்டு இந்த ஆள் வந்து ஆதீனமாக போட்டிருக்காங்க. ஆதீன மடத்துக்கே அவமானம், திருஞான சம்பந்தர் சம்பந்தருடைய வரலாற்றுக்கே இழுக்கு. ஏன்னா எவ்வளோ பெரிய அவர் வந்து என்ன நாயன்மார்கள் ஒருத்தர், சைவர்கள், அவ்வளோ பெரிய ஒரு ஞானி. ஏன்னா அந்த மடத்தோடைய இருக்கக்கூடிய இந்த சாணி சாணி ஆட்களோட சேர்ந்துக்கிட்டு ஜேபி நட்டாக்கு தெரியுமா சைவத்தை பற்றி நான் பேச போகிறேன். அது ஏரி வேந்தருக்கு ஒரு டார்கெட் அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த விஜய் டிவிலெல்லாம் பிக் பாஸ் எல்லாம் வச்சுப்பேன், அசைன்மெண்ட் டார்கெட் கொடுப்பாங்க. நீங்கள் சாயந்தரத்துக்குள்ளே நீ டாஸ்க் கொடுப்பாங்க பாருங்க, கமலஹாசன் சொல்ல முடிச்சாகணும் அப்படின்னு.
ஆமா ஆமா, இதுக்குள்ள நீ இதை இது பண்ணு. அது திருஞான சம்பந்தர் பேர் கூட ஆர் என் ரவிக்கும் ஜேபி நட்டாக்கு திரு இல்ல திருஞான சம்பந்தர்னு சொல்லிடுவாரான்னு கூட தெரியாது.
ஆனால் யாருன்னே தெரியாதுங்க, ஆமாம் தெரியாது. பேரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஸோ வந்து ஏரிவேந்தர் வந்து என்னென்னா அவருக்கு ஒரு டாஸ்க், தமிழ்நாட்டில் நீ குழப்பம் பண்ணிகிட்டே இருக்கணும். உனக்கு காலேஜ் இருக்குது, ஹால் இருக்குது ஃப்ரீயாக, ஏசி ஃப்ரீயாக இருக்குது. நான் ஒரு கூட்டம் நடத்தணும்னா ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா ஹாலுக்கு கொடுத்தாகணும். ஃபுட்டுக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு பத்து லட்ச ரூபா இருந்தால் தான் ஒரு கூட்டத்தை நடத்த முடியும். அதனால் மாதம் ஒரு குழப்பத்தை பண்ணிட்டு இல்லை தூக்கி உள்ளே வச்சிருவோம், இல்லை காலேஜ் எல்லாம் மூடிட்டு ஒன்று தூக்கி உள்ளே வச்சிருவோம்னு இருப்பாங்க. அதுக்காக ஏரி வேந்தர் என்னென்னா மாதம் மாதம் ஏற்கனவே வந்து அண்ணாமலையும் சீமானையும் ஒன்று சேர்த்துட்டால மேடையில் இந்த மாதிரி எதாவது டுபாக்கூர் வேலைகளை தொடர்ந்து அந்த ஆள் பார்த்துட்டே இருக்காரு.
சீமான். ஆமா
ஏன்னா அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் தான் மெயின். எவன் எக்கேடு கெட்டு போனான்னா, தமிழ்நாட்டு மக்கள் நாசமாக போனான்னா அதை பற்றிலாம் அவருக்கு கவலை இல்லை. அவன் பிஸ்னஸ் நடக்கணும், காலேஜ் நல்லா நடக்கணும், இதுக்கு எவன் காலையாக விழுகணும், நம்ம ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, எவனையா பிடிச்சி எம்பி சீட்டு வாங்கணும். போன டைம் டிஎம்கே பிடிச்சி எம்பி சீட்டு ஆகிட்டு இப்போ இந்த டைம் வந்து நின்று கேவலமாக உனக்கு இவ்வளோதான் வேல்யூன்றது தெரிஞ்சு போச்சு. இப்போ அவங்க மேலேருந்து மிரட்டுறாங்க, நீ இதெல்லாம் வந்து பண்ணல அப்படின்னா அவனை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. அதனால் ஏரி வேந்தர் மாதம் ஒரு கூட்டம் சீமானையும் இவனை கோர்த்து விட்டது. இப்போ இந்த மாதம் சைவ மாநாட்டுக்கும் ஏரி வேந்தருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? சரி, இடம் கொடுக்குற ஆள் அந்த ஆள் பண்ணாருன்னா கூட சைவ சித்தாந்த மாநாடு சைவ மடம் சார் நடத்துகிற அனைத்து ஆதீனங்களையும் கொடுத்துல நடத்திருக்கணும்.
ஆமா, ஆர் என் ரவியையும் ஜேபி நட்டா.
ஆர் என் ரவிக்கும் ஜேபி நட்டாவை எதுக்கு கூப்பிட்ட நீ? அவன் தெரியுமா சைவம்னா என்ன தெரியுமா?
இப்போ பழகருப்பியா போன்றவங்களுக்கெல்லாம் அந்த அரசியல் ஓரளவு இலக்கியம் இந்த மாதிரிலாம் நான் தொடர்ந்து பேசுறவங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு விஷயம் கேளுங்க, பழகருப்பையா வந்து பேசி தான் ஆதீன மடத்துக்கு தெரிய போகுதான்னு கேட்குறேன் சைவ சித்தாந்தத்தை பற்றி. அதில் வந்து சைவ சித்தாந்தத்தை பரப்புவதற்கு பொதுமக்களை கூப்பிட்டு நீ பரப்பி அவர்கள்ட்ட எடுத்து சொல்லி அதுக்கு வந்து பழகருப்பையா பயன்படுத்தி ஒரு ஆதீனம் வந்து தலைமை இருக்கிறதுன்றது வேற. என்னன்னே தமிழ்நாட்டை பற்றி என்னன்னே தெரியாத ஆட்களை ரெண்டு பேரை கூப்பிட்டு அதை ஒரு இது பண்ணி அதில் போய் பாகிஸ்தான்காரன் என்னை கொல்ல பார்த்தான்னா உனக்கு எவ்வளோ சேட்டை உன்னைய கொல்றான்.
அவன் எதுக்கு இவர் கொல்ல?
பாகிஸ்தான்காரனுக்கு என்னன்னு தெரியுமா?
லஸ்கர் தொய்பாவா இவர் கொல்ல வந்தது?
தெரியல யாருன்னு தெரியல. இந்த மாதிரி பேசி விட்டு இப்போ போலீஸ் பா சும்மா விட்டுருந்தா விட்டுருப்பாங்க, நோண்டி விட்டு தமிழ்நாட்டில் இதெல்லாம் கலவரத்தை தூண்டுறதுங்க இது காசை வாங்கிட்டு.
இல்ல அதுவும் இல்லாம அந்த ஒரு செகண்ட்ல அவன் குல்லா போட்டு வந்தான், அவன் தீவிரவாதி தான், என்னை கொல்லதான் வந்தான்னு
இல்லை ரெண்டு பாய் ஒரு பாய் தான் வந்திருக்காங்க. ஏங்க கா வண்டி இல்லைன்னா அப்புறம் பாய் இப்போ ஆதீனம் வரான்னா இந்த பாயுமே வண்டி ஓட்டக்கூடாதா? வந்திருக்காங்க. அந்த வீடியோ காட்சியை தமிழ்நாடு அரசு போட்டு விட்டுருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பேரிகார்டை தாண்டி அவர்கள் ரைட்டில் வராங்க.
இவன் சர்ருன்னு குறுக்கால ஓட்டினா தான் அவன் சரக்கை போட்டு ஓட்டினானா என்னன்னு தெரில, அது தெரிஞ்சு.
டிரைவர் நிதானம் இல்லாம ஓட்டுன மாதிரி தெரியுது. ஆதீனம் கண்டிப்பா இல்ல, அதெல்லாம் அவன் போடக்கூடாது.
ஆமாம், கண்டிப்பாக அது ரேட் இருக்கும், ஸ்மெல் ஓவர் அடிக்குன்ட்டு. ஆனால் எப்படின்னு டிரைவரை செக் பண்ண அவன் பேட்டி வேற கொடுக்குறாங்க. என்ன பெரிய அப்பாட்டாக்குறான் அவன். இந்த இவங்க வந்து வீடியோ, இவங்க வந்து யூடியூப்ல இது இல்லாமல் என்னத்தையாவது எடுத்து போட்டுருவாங்க. புரியுதா? எதையாவது ஒன்று எவனா இப்போ எவன் பேட்டி கொடுத்து எவன் வாந்தி எடுத்தாலும் போய் கையில் தாங்கிடுவாங்க. டிவி சேனல்காரன் பிரேக்கிங் மாதிரி அவன் பேட்டி போடுறான். அவன் தான் விட்டு ஆட்டினது. ரெண்டு பாய் வந்தாங்க. டேய் வந்தவன் பாய்னா பாய் என்னடா பாகிஸ்தான்லேருந்து வந்தானா, எங்கேருந்து வந்தான்?
அவன் கள்ளக்குறிச்சினா சின்ன சேலமா தானே இருப்பான்.
லோக்கல். ஆமாம், இருந்துட்டு ஏதாவது ரோட்டில் போய் நீ குறுக்கால ரோட்டில் இடம் தெரியாமல் இங்கிட்ட கிட்ட போயிருக்காங்க ரவுண்டானத்தில். சென்னை ஹைவேஸில் சென்னைக்கு வர கூட இடம் தெரியாத ஒருத்தன் ஒருத்தனை டிரைவராக போட்டு வந்துட்டு நீ வந்து தமிழ்நாட்டில் அமைதியை சீர்குலைக்கிறதுக்கு வழி பண்ணியிருக்க.
இல்ல அது எவ்வளவு மோசமா சொல்றாரு பாருங்க. பொது வெளியில ஒரு குல்லா அணிந்த ஒருவர் என்ன இப்ப பண்ணிட்டாங்க, ஏதோ மீனாட்சி அருளை நான் காப்பாத்தினேன். ரெண்டையும் லிங்க் பண்றாரு பாருங்க. மீனாட்சி காப்பாத்தினா என்னைய குல்லா போட்டேன் கொல்ல வந்தான். இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத ஒரு வன்ம பேச்சு.
அதான் இதெல்லாம் வந்து இவர்களெல்லாம் விட்டு வச்சிருக்கிறதே வந்து விட்டு வச்சிருக்கேன்னா ஒன்றே பண்ணிடுவாங்க, என்னை கொலை செய்வது சரின்றாங்க. விட்டு வச்சிருக்கேன்னா ஆதீனமாக விட்டு வைத்திருப்பது சைவர்களுக்கு அவமானம். இப்போ நெல்லை கண்ணன்லாம் இருந்திருந்தாருன்னு வைங்க உயிரோட, அவர் தான் இந்த கா மா மாடத்தை மீட்டதே அவர் தான். ஏன்னா பழைய ஆதீனம் கொண்டு நித்யானந்தாக்கு வித்துட்டாப்புல இளைய மடாதிபதியாக.
நித்யா நித்யானந்தா
அப்புறம் அவர் தலைமையிலான ஒரு பெரிய சைவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து தான் அவங்கள துரத்தப்பட்ட பாடு பெரும்பாலாச்சு. இப்போ இந்த லூசு இதை பண்ணி வச்சிருக்கு. புரியுதா அவங்க? நெல்லை கண்ணன்லாம் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் வச்சு கிளி கிழிச்சு எடுத்துப்பார்.
இல்லை இருந்தா ரொம்ப கதறி இருப்பார், இது என்ன இது அப்படின்னு.
அந்த ஆமாம், அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஆதீன மடன்ற பேரில் மூணு வேளை சோத்தை தின்னுட்டு சைவத்தை பரப்பாமல், சைவத்தை பற்றி என்னன்னே தெரியாமல், சிவனை பற்றி என்னன்னு தெரியாமல், மத துவேஷத்தையும் மத வன்மத்தையும் பரப்பிக்கிட்டு அங்கே உட்காந்துருக்காப்புலன்னா அப்படின்னா விரைவில் இந்த ஆதீனத்தை மாற்றுவதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதெல்லாம் எடுக்கணும்.
இல்ல இப்ப அது வந்து
இல்லை ஒரு சன்னியாசி பேசக்கூடாதுங்க இந்த மாதிரி முதல்ல.
இல்ல ஆதீனத்தை மாத்தணும்னு சொன்னா உடனே ஸ்டாலின் எடுக்கிறாருன்னா இவர் திராவிட கட்சி, இவங்க பிரிவினவாதி, இவங்க கடவுள் நம்பிக்கை
இல்லை ஸ்டாலின் மாற்ற முடியாது, அவரு வேற மதத்தை சேர்ந்த மதத்தை நம்ம அப்படிலாம் கூட்டு கூமுட்டத்தனமாக நம்ம சொல்ல மாட்டோம்.
இல்ல அப்படி சொல்லிடுவாங்க. நானே கேட்கிறேன்,
நம்ம வந்து சைவர்கள் அதற்கான நடவடிக்கை எடுக்கணும்.
ஆஹ் அதான் அந்த நடவடிக்கை எடுக்கணும். நான் என்ன கேட்கிறேன், கவர்மெண்ட் இப்ப கவர்மெண்ட் இவர் இவருக்கு உண்மையிலே கொலை செய்ய ஒருத்தர் முயற்சி பண்ணியிருந்தா கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும்.
மடத்தில் விட்டு இந்த ஆளை தூக்கணும்.
நம்மளும் அதான் கேட்க போறோம். என்னங்க ஒருத்தரை
நல்ல வேளை சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்துச்சு.
இருந்துச்சு இதை வச்சு ஒரு கலவரம்.
இல்லைன்னா என்ன நம்ம என்ன நினச்சிருப்போம், எவனோ ரெண்டு பேரும் வந்து அடிச்சு வண்டியோட தள்ளி விட்டாங்கன்னா நம்ம பார்ப்போம்.
இத்தனைக்கும் இது ஒரு விபத்தே இல்லை, ஒண்ணுமே நடக்கல, கார் கொஞ்சம் இதா இருக்கு.
ஓரத்தில் லைட்டாக எண்டில் அதுக்கு காரணம் இவங்க குறுக்கால வந்தது தான், அவன் வந்தது கிடையாது.
ஆமா,
அவன் வந்து அப்படி ஏறி இப்படி வரான், இவங்க சரன்னு ஏதோ இந்த இந்த இடியாப்பக்காரன் போவான், இடியாப்பம் இப்போ அதை தான் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
அவன் என்ன என்ன பர்பஸுக்கு இடியாப்பம் விற்கிறானே தெரியாது.
இந்த மதுரை தெரியாது, அந்த மாதிரி madurai adheenam இடியாப்பம் விற்கிற மாதிரி அவன் டிரைவரு போயிட்டு இருப்பாள்.
இடியாப்பம் இடியாப்பம் இடியாப்பம்.
அந்த மாதிரி ரோட்டில் குறுக்க பறந்துருக்காங்க, ஹைவே ரோட்டில் பறந்துட்டு எவனோ இடிச்சுக்கிட்டு பாகிஸ்தான்காரன் கொல்ல பார்த்தான்.
காமெடியன்கள் என்னத்தான் பண்ணுறது இவரெல்லாம் நமக்கு இழுக்குங்க. மதுரைக்கு கேடுங்க இது, மதுரைக்கு கேவலம் கேவலம், மதுரை சைவர்களுக்கு கேவலம், சிவனை வழிபடுபவர்களுக்கு கேவலம் இவங்க பண்ணுறதெல்லாம்.
மதுரை மண்ணுடைய அடையாளம் இதாகுது. திருவிளையாடற் புராணமே மதுரையில நடந்துச்சுன்னு நம்புறான் சைவர்கள். மதுரையில நடந்த அந்த புனித தலம்ங்கிறான். தெப்பக்குளத்துக்கு ஒரு வரலாறு சொல்றான், பழங்காநத்தத்துல கண்ணகி கோவலன் வரலாம். மதுரையை எடுத்துக்கிட்டீங்கனாலே ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு புராண கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு என்னன்னா மதுரை ஆதீன வரலாறு தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
தெரியுது. கொண்டு வந்து குருட்டுத்தனமாக இடியாப்பம் வைக்கிற மாதிரி வண்டியை, டொயோட்டா வண்டியை கொண்டு போய் விட்டு விட்டு அவன் நல்ல வேளை அவன் அடித்து தூக்கி தானே நிதானமாக வந்திருக்கான், இல்லைன்னா உருட்டி விட்டுருப்பாங்க. நடி சாலையில் உருண்ட ஆதீனம் அப்படின்ற மாதிரி ஆயிருக்கும். சட்டையும் போட மாட்டார். இந்த வெயிலில் உருண்டா என்ன ஆகும் நினச்சி பாருங்க. அவருக்கு உயிருக்கு ஆபத்து வேணும். சட்டை இல்லை, வேட்டி மட்டும் கட்டிருப்பாப்புல, மண்டையில் முடி இருக்காது. அந்த ஹைவே அதை எடுத்துருவாங்க, வைக்கக்கூடாது, எடுத்துருவாங்க.
முடியை எடுத்திருப்பாங்க அவங்க, வைக்கக்கூடாதுல்ல. ருத்ராட்ச மாலை கட்டியிருப்பாங்களா தலையில?
ஆமாம், அது கட்டியிருப்பார். அப்படியே வெயிலில் உருட்டி விட்டாங்கன்னா எப்படி இருக்கும் ஃபோர் வே ரோட்டில்? அதே கொடு கொடூரமாக இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி ஒரு சன்னியாசி.
ஆனா அவங்க பெருந்தன்மையானவங்க. இவங்க தான் விபத்தை ஏற்படுத்தி இருக்காங்க madurai adheenam. அவங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, யாரோ ஒரு சாமியார் பாவம் அப்படின்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க அவங்க யாரோ சாமியார் எதுக்கு பாவம்,
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு தெரியாது. அப்படி விட்டுட்டு போகிறவனை பாவம்னு விட்டுட்டு போறவனை, அவன் மேலே கேஸ் கொடுக்காம விட்டுட்டு போகிறவனை நீ வந்து தீவிரவாதி என்னன்னா என்ன அர்த்தத்தில் நீ சொன்னதை? அவன் எந்த மதம் எந்த ஜாதி எவனா வேணாலும் இருக்கட்டியா, நீ குறுக்கால இடியாப்பம் வைக்கிற மாதிரி வண்டியை கொண்டு வந்து விட்டுவிட்டு இதில் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை பற்றிலாம் அதுக்கு தெரியாது, அப்டேட்டே கிடையாது. அது பழங்காலத்தில் இருக்குது. சங்கி ஒரு சங்கியை ஆதரிக்கிறாங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய முட்டாள் இருப்பான். நம்ம இவரை சொல்லலை முட்டாள், டோட்டலாக கடத்தி வச்சுருக்காங்க.
முழுக்க சங்கி கட்டுப்பாடுறதா இருக்காரா? பாண்டே பாண்டே அவர்கள் ஏதாவது நிகழ்ச்சி ஏற்படுத்தினா இவர் தான் முதல்ல போய் நிற்கிறார். பாண்டே
ஆமாம், அவங்க பூரா காசை சங்கி. ஏன் நீ வந்து பிராமண இதுக்கே போகக்கூடாது, நீங்கள் சைவ மடத்துக்கு மடத்துக்கு ஆமாம் எதிர்ப்பு, அவங்களுக்கு எதிரான வருது.
ஆமா, சைவங்கிறது வைதிக எதிர்ப்பு மதம்.
அப்போ அவங்ககிட்டே காசை வாங்கிட்டு அவன்கிட்ட நீ காட்டி கொடுத்தேன்னா நீ என்ன சைவ மடத்தோட தலை தலைவர்? நீங்கள் தீக்காக்காரர், உங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை கிடையாது, எனக்கு இருக்குது. புரியுதா உங்களுக்கு?
சைவ நம்பிக்கை உள்ளவன் ஒவ்வொருத்தனும் கேட்கலாம்.
அவன் கேட்பான், என்ன நீ யார், நீ என்ன எதை சைவ சித்தாந்தத்தை கேவலப்படுத்துறதுக்கு வந்திருக்கியா?
ஏன்னா வைதிக எதிர்ப்புங்கிறது சைவ சித்தாந்தம்.
ஜேபி நட்டாவுக்கும் rn ravi க்கும் தான் சைவத்தை பற்றி தெரியும். அவங்க பேசி அவர்கள் இருவரும் பேசி கேட்டு தான் நீங்கள் சைவ மாநாடு சைவத்தை கற்றுக்கிட்டு அப்படியே மக்கள்கிட்ட பரப்ப போகிறீங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்குது. இவரை உடனடியாக மதுரையைச் சேர்ந்த அதற்கு உரியவர்கள் இவரை மாற்றுவதற்கு ஏற்கனவே ஒரு ஆதீனத்தை மாற்றினாங்க சமீபத்தில். குழப்பம்தான், ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே குழப்பம், பத்தொம்போதில் ஒரு குழப்பம். அந்த மாதிரி இவரை எவ்வளோ சீக்கிரம் மாற்றுறீங்களோ நான் இப்போ ஆன் கேமராவில் இருக்கனால அவர் இவர் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இதுதான் மாற்றலைன்னா இது ஒரு பெரிய தரித்திரம் சைவ மடத்துக்கு அப்படின்றது. இன்னும் எங்கெங்கே போய் போட்டி கொலை குத்தா குத்த போகிறாங்கன்னு தெரியல.
இல்ல, இப்ப இவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரிவினுடைய தலைவர் என்று மக்கள் நம்புறாங்க, இவர் அப்படி அறியப்படுறாரு. சம்மந்தமே இல்லாம இன்னொரு நம்பிக்கை உள்ளவங்க ஒரு மதத்தை போய் இவன் கொலகாரன், தீவிரவாதி என்று ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் அந்த அடையாளத்தையும் சொல்வது தேவையில்லாத பதட்டத்தை உருவாக்கும். இதுக்கே இவர் மீது வழக்கு போடலாம் இல்லைன்னா? இது
அதான் தமிழக அரசு வழக்கு போடணுங்க. இப்போ தான் ரெண்டு வழக்கு பதிஞ்சிருக்காங்க போல டிரைவர் மேலே. இல்லை டிரைவர்லாம் பேட்டி கொடுக்குறாங்க, அதெல்லாம் பேக்கிங்காக போட்டுக்கிட்டு இருக்காங்க இவங்க டிவிக்காரங்க.
டிரைவர் மேல மதுரா, நீங்க சொன்ன மாதிரி மதுராதனமே திருச்சிக்கே திருச்சியிலே தெரியாது.
அதுதான் மதுரை ஆணையத்தில் மானாமதுரைக்கே தெரியாதுங்க,
madurai adheenam ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் போனாலே முடிஞ்சு, வடக்கு மாசி அந்த ஏரியா தான்.
தெரியாது, இருந்தால் தெரியும். வந்து பாகிஸ்தான்லேருந்து கொல்ல வந்தாங்க அப்படின்னா எவ்வளோ நக்கல் பாருங்க. வழக்கு வண்டியில் மோதினதுக்கு மட்டும் போட போட்டிருக்காங்க.
டிரைவர் மீது தான் போட்டிருக்கிறாங்க.
இதில் இந்த ஆள் சொன்னதில் ஒரு முக்கியமான, ஏன் அந்த ஆளை இப்போ இப்போ ரொம்ப நம்ம இதாக மரியாதை இல்லாமல் பேசணும் அப்படின்னா, மரியாதைக்குரிய மனிதனே அந்த ஆள் கிடையாது. என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, தமிழ்நாட்டில் சிறுபான்மையினர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தானா அவனுக்கு தான் தமிழக அரசு ஆதரவாக இருக்குமா, ஆதீனத்துக்கு கொடுத்தா கேஸ் எடுக்க மாட்டாங்கன்னா எவ்வளோ இது இருக்குது பார்த்தீங்களா? நீ கேஸ் கொடுத்தா அவங்க எடுக்காமல் இருந்திருந்தா பரவாயில்ல, இந்த வார்த்தையை சொல்லலாம். கேஸே கொடுக்காம தப்பு உன் மேலே ஓடி வந்துவிட்டு என்னை பாகிஸ்தான்கார கொல்ல மாட்டான்னு சொல்லி கொல்ல பார்க்குறான்னு சொல்லி மத கலவரத்தை தூண்டுற மாதிரியும் பேசிவிட்டு தமிழக அரசையும் குற்றம் சொல்கிறாப்புல. வந்து அவங்க வந்து வழக்கு சிறுபான்மையினருக்கு சாதகமான அரசு நடவடிக்கை எடுக்க மாட்டான். அப்போ நீ என்ன நோக்கத்தில் இருக்க? நீ நீ மடத்தோட சன்னியாசியா, சைவ மடத்தை பிரபவந்தியா, நீ அரசியல்வாதியா, பாஜக மெம்பரா நீ அப்படின்ற கேள்வியை தான் நம்ம.
மோடியையும் பாராட்டியிருக்காரு அந்த மாநாட்டில். modi தான் எத்தனை வருஷம் ஆனாலும் நாட்டை அவர் மாதிரி சிறந்த ஆட்சியாளர் கிடையாது அப்படின்னு நான் நான் பார்த்ததுலேயே அப்படின்னு
அது இன்னைக்கு என்ன? ஆமாம், அது எல்லாமே காசை வாங்கிட்டு பேசுறது தாங்க, வாங்கிட்டு கைக்கூலி தாங்க.
ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட் மாதிரி தான் இருக்காரு.
ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட் கிடையாது. ஆர்எஸ்எஸ்னாலே அவங்களுக்கு என்னன்னு தெரியாது,
இவருக்கு அதில் அந்த அளவுக்குலாம் தெரியாது.
அந்த அளவுக்குலாம் கிடையாது.
மோடிட்டு இருந்து பணம் வருது, அவ்வளோதான்.
மோடிட்டு இருந்துன்னா bjp லேருந்து வருது.
தமிழ்நாடு bjp கொடுத்தாங்க.
இப்போ டீசலை போடுறாங்க, கொண்டு வந்து நல்ல சோறை போட்டு இங்கே சென்னை சுற்றி பார்க்கலாம், அங்கே சுற்றி பார்க்கலாம், வடநாட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க, காசு ஈஸியாக கூப்பிட்டு போய் உடனே சாமி பார்க்க விட்றாங்க.
ம் இவரை
அதனால்
அப்புறம் இவர் முழுக்க சைவ சித்தாந்தத்தை பரப்ப இல்லை இவர். மோடியை பாராட்ட காப்பாற்ற
பாரதிய ஜனதா கட்சியோட சித்தாந்தத்தை பரப்புறது தான் பாஜக ஏஜென்ட்
பாஜக ஏஜென்ட் தான். ம் அதனால இப்படி ஒரு விஷயங்களை பரப்பிக்கிட்டு modi நல்லவர், எங்கள் திராவிட கட்சி மோசம், ஸ்டாலின் கிறிஸ்டினுக்கு ஆதரவாளர், முஸ்லீம், இப்படி எதையாவது ஒன்று கிளப்பிக்கிட்டே இருக்கணும்.
சொல்லி இங்கே அமைதியை கெடுக்கிறதுக்கு தான். மத்தியில் ஆட்சியில் இருக்கிறனால ஆடுறாங்க எல்லாம்.
ஆனால் தமிழ்நாட்டில் இதெல்லாம் அடுத்த நிமிஷம் மீம்ஸ் ஆயிருதுங்க. இவங்க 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 உருவா ஆமாம் ம் ம்
காமெடி பீஸ் தானேங்க இவங்க, காமெடி பீஸ் தானே. இந்த காமெடி பீஸ் மீம்ஸ் ஆகாமல் என்ன வரலாறாக ஆகுது?
அப்போ பாண்டேலாம் கொதிச்சிருப்பாரு மதுராதனத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு.
இல்லை அவங்கெல்லாம் கோர்த்து விட்டு போயிடுவாங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தால் இப்போ சத்தமே இல்லை பாருங்க.
இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க. வடிவேல் காமெடி மாதிரி தானே, நீ கால் மேலே கால் போட்டு உட்காருன, பேப்பர் படின, அவன் மட்டும் தான் படிப்பான் நானே தூக்குன்னு சொல்லி சாக்கடையில் தள்ளி விட்டு போயிடுவாங்க.
இப்படி காலை கையை இப்படி தூக்குனேன் அப்படின்னு.
அதான் பாண்டிய மடம். ஆதீனத்தை இழுத்து தெ தெருவில் இழுத்து விட்டு ஆதீன மடத்தை கேவலப்படுத்தணுன்றது தான் இந்த மாதிரி ஒரு காமெடிகளை வச்சு எதிரானவங்க.
ஏன்னா அவங்க உண்மையிலே சைவத்துக்கு எதிரானவங்க. ம்.
அவன் என்ன பண்ணுறான்னா, ஆதீனம் பாரு எவ்வளோ கோமாளியாக இருக்கான்னு, இதுதான் உங்கள் சைவம் அப்படின்னு காட்டுறதுக்காக அவங்க ஆதரித்து இந்த மாதிரி பண்ணுறது.
இவர் இவர் வந்து அந்த சைவ அந்த ப்ரொசீஜர் படி தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தவர் அவரு. அவருக்கு அப்புறம் இவர் எப்படி தேர்ந்தெடுத்தாங்க?
அப்படிதான் ஏற்கனவே அவர் இன்னொருத்தர், அவர் நித்யானந்தாவை தேர்ந்தெடுத்தாரு, கிரிக்கெட்டில் டீம் எடுக்கணும்.
ஆமா, அது இப்போ நெல்லை கண்ணன்லாம் நெல்லை கண்ணன்லாம் பிரச்சனை பண்ணாரு.
அதுக்கப்புறம் ஒரு ஆதீனத்தை போட்டாங்க, அவரை தூக்கிட்டு தான் அவர் வேற ஒருத்தரை போட்டார், அவரை தூக்கிட்டு தான் இவரை போட்டிருக்காங்க.
ஓகே, நீங்க சொல்ற இன்னொரு பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. இப்ப சனாதனிகளுடைய நோக்கம் தமிழ் மரபுகள் அனைத்தையும் ஆன்மீக வழிபாட்டை இழிவுபடுத்துறது.
அழிக்கிறது தான், அதில் ஆன்மீகத்தை அழிவுபடுத்துறது தான் இந்த ச இந்த ஆதீனங்களையும் காலி பண்ணுறது தான்.
ஏன்னா சைவ அமைப்புங்கிறதே வைதிகத்துக்கு எதிரானதுதான், திராவிட இயக்கத்துக்கு எதிரானது கிடையாது. ஏன்னா திராவிட இயக்க இவர் குன்றக்குடி அடிகளார்லாம் பெரியாரோட நெருக்கமா இருந்திருக்கிறாங்க. கடந்த மதுரை ஆதீனமும் அதிமுக திமுக ரெண்டு மேடையிலையும் ரொம்ப இயல்பா இருப்பாங்க.
அவரெல்லாம் அறிவாளிகள்ங்க, படிப்பாளிகள்ங்க,
அவர் குரானை படிச்சு ஒப்பிக்கிறாரு. அவரு படிப்போம்.
எல்லா மதத்தையும் தாங்க படிக்கணும்.
ம்.
நீங்கள் வந்து ஏங்க எல்லா மதத்தையும் படிச்சவங்க தாங்க எந்த மதம் சிறந்ததுன்னு சொல்லி ஒரு இதில் இருக்க முடியும். ஏன்னா எல்லா மதத்தையும் படிக்கிறதுன்றது பெரிய விஷயம் இல்லை. அதெல்லாம் இவர்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் என்ன வேலைங்க தின்னுட்டு? இதுதானே மதத்தை பற்றியும் உலக மதங்களை பற்றி படி
இல்ல இப்போ இவருக்கு பணம் தேவையா? இவருக்கு தான் வாழ்க்கையை துறந்தவராயிரு.
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்குங்க. டொயோட்டா இப்போ இதில் வச்சுருக்காங்க, ஃபார்ச்சுனர் காரில் வச்சுருக்காங்க. சன்னியாசிக்கு எதுங்க ஃபார்ச்சுனர் காரு? ஆனால் பழைய ஆதீனம் அம்பாசிடரில் தான் போயிட்டு இருந்தார் கடைசி வரைக்கும். அதை நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பார். ஏசிலாம் கும்முன்னு இருக்கும், ஜெகஜோதியாக இருப்பார். பழைய அம்பாசிடர் தான் வச்சுருந்தார். அது போதும்ல, நீங்கள் உனக்கு எதுக்கு ஃபார்ச்சுனரு?
அந்த கார்லயும் ஆக்சிடென்ட் தானே ஆச்சு.
ஆ அதையும் கொண்டு ஓட்ட தெரியாதவனுக்கு எதுக்கு, ஆட தெரியாதவனுக்கு எதுக்கு இதுன்ற மாதிரி கொண்டு போய் விட்டு விட்டு அவன் குறுக்க பாயிறான்.
கள்ளக்குறிச்சி போலீஸ் டக்குன்னு ஆதாரத்தை வெளியிட்டுருச்சு.
அது மேலே வழக்கு போட்டு அவனை தூக்கணும். இப்படிதான் இருக்கு.
ஆனா வழக்கு பாய்வதற்கான எல்லா முகாந்திரமும் இருக்கு சட்டப்படி.
முகாந்திரம் இருக்குது, இப்போ சட்டப்படி இருக்குது. இதை வந்து அரசியலாக மாற்றிடுவாங்கன்றக்காக தமிழக அரசு பதியாமல் இருக்குது. ஏன்னா ஆதித்த மேலேயே இப்போ கலவரத்தை தூண்டுனது, மத துவேஷத்தை தூண்டி விட்டது போட்டிருக்கணும்.
இந்நேரம் எஃப்ஐஆர் போட்டிருக்கணுமே.
பட் போட்டால் அது பெருசாக ஆக்கிடுவாங்க. அதுக்காக தான் அவங்க பண்ணுறது. கை வச்சோன்னே இந்து மத துறவியை கை வச்சுட்டாங்க, துறவி மேலே வழக்க போட்டாங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ஆனா பொதுமக்கள் மத்தியில இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லாம் ஏன்பா இவ்வளவு ஓப்பனா ஒரு பொய்யான விபத்தை, இவர் ஏற்படுத்தின விபத்தை எவன் மேலேயோ போட்டு அவன் முஸ்லீம்னு சொல்லி எங்கெங்கேயோ கதை கட்டுறாரே, இது ஒரு மத துவேஷம் இல்லையா? இதுக்கு ஒரு வழக்கு, ஒரு சின்ன வழக்காவது தமிழ்நாடு அரசு போடணும்னு தானே மக்கள் கேட்குறாங்க. அதுக்கான எல்லா சட்ட முகாந்திரமும் இருக்குன்னு தானே சொல்றாங்க.
இருக்கு, அது சொல்லுவாங்க. ஆனால் போட்டால் அப்புறம் சங்கிலாம் இதை பிடிச்சிட்டு போய்
திமுக அரசு இப்படி பண்ணிருச்சு
திமுக அரசு திட்டமிட்டு பாருங்க, ஐயர் பிராமணர்களை மட்டும் இல்லை சைவர்களையும் நசுக்கிறாங்க, இவர்கள் எல்லா மதத்துக்கு எதிரிகள், இந்து மதத்துக்கு எதிரிகள் அப்படின்ற மாதிரி கொண்டு வருவாங்க.
பாருங்க. ஒரு இந்து மடாதிபதி அப்ப இந்துன்றாங்க.
அதனால சரி தொலை, இப்போ இல்லை, என்னைக்கா ஆப் அடிப்பாங்க, ஃபியூச்சரில் அடிப்பாங்க.
என்னைக்காவது ஒரு நாள் வழக்கு ஏதாவது வரும்.
வெள்ளை அடிச்சு தான் சுண்ணாம்பு தடவி தான் ஆகணும் இவங்களுக்கு. அது இப்போ இல்லை, எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு நடக்கும், அதுக்கு ஒரு காலம் வரும்.
கண்டிப்பா. இந்த விவகாரத்தில் நீங்க சொல்ற மாதிரி ஒரு சைவ மடத்தையே ஒரு ஆரிய பிடிக்குள் கொண்டு போயிட்டாங்க. ஒரு ஆரிய சனாதன வைதிக எதிர்ப்பு பேசிய பாரம்பரியம் கொண்ட ஒரு சைவ மடம் அது நாத்தியம்.
அவனே காசு கொடுத்து வாங்கிட்டாங்கல்ல, அவங்களே காசு கொடுத்து வாங்கி ஒரு ஏரி வா ஏரி வேந்தரை வச்சு
ஆமா, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அரசியலை எப்படி பார்க்கணும், மாநில காவல்துறை எப்படி செயல்படுது, இன்னும் கூட வீரியமாக எப்படி செயல்படலாம் போன்ற விஷயத்த அந்த சைவ மடத்தோடு ஒரு தொடர்புடையவர், அந்த மண்ணை சேர்ந்தவருங்கிற முறையில் கூடுதல் ஆதங்கத்துடனும் ஒரு கோபத்துடனும் இந்த இந்த விஷயம் குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க. நன்றி.
வணக்கம்.